நான் ஒரு பெண்ணை காதலித்தேன். எனது கல்லூரியின் முதல் வருடத்தில் ஒரு பெண்ணை மிகவும் ஆழமாக நேசித்தேன். ஆனால் நாங்கள் இருவருமே ஒருவருக்கு ஒருவர் அதை வெளிப்படுத்திக் கொள்ளவே இல்லை. அவள் வேறொருவரை திருமணம் செய்து கொண்டாள். ஒருவேளை அவள் காத்திருந்திருப்பாள். பின்னர் நான் வேறொரு பெண்ணின் மீது காதல் கொண்டேன். 30 ஏப்ரல் 1978, பாபுஜியின் பிறந்த நாள் அன்று மாலை 6:40 மணிக்கு நான் அவளிடம் என் காதலை வெளிப்படுத்தினேன். அவள் சொன்னாள், கம்லேஷ், மன்னித்துவிடு, என்னால் அது முடியாது. நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள், என் கால்களுக்கு கீழே பூமி நகர்வதைப் போல நான் உணர்ந்தேன். எனக்கு தலை சுற்றுவதைப் போல் இருந்தது. எனவே நான் யாரை விரும்புகிறேன் என்பது முக்கியமில்லை. முதலில் எனக்கு யார் கொடுக்கப்பட்டாலும் நான் அவளை திருமணம் செய்து கொள்வேன் என்று எனக்கு நானே சத்தியம் செய்து கொண்டேன். அதனால் நான் பாபுஜி மகராஜிடம் பிரார்த்தனை செய்தேன். எனக்கு சொந்த விருப்பங்கள் எதுவும் இல்லை. நான் ஒரு பெண்ணை நேசித்தேன், என்னால் அதை வெளிப்படுத்த முடியவில்லை. பிறகு இன்னொரு பெண்ணை நேசித்தேன், அவள் என்னை நிராகரித்து விட்டாள். இப்போது நீங்களே தேர்வு செய்யுங்கள். அதனால் நான் அந்த முடிவை இயற்கையிடம் விட்டுவிட்டேன். அவள் இங்கே இருக்கிறாள். நீ எங்கே இருக்கிறாய்?
எவ்வளவு அன்பு நிறைந்துள்ளது! நான் அதை எதிர்பார்க்கவில்லை.